சக்கரை நோய் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு கேட்கும் போதும் பயமா இருக்குல்ல கேட்கறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்குல்ல ஏன்னா இன்னைக்கு சக்கர நோய் அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான நோயா வளர்ந்திருக்கு ஒரு காலத்துல பணக்கார நோயின்னு சொல்லப்பட்ட வியாதி இன்னைக்கு அதிகமா எஃபெக்ட் பண்றதே ஏழை மக்களை தான் அட்லீஸ்ட் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது இப்போ இந்த சக்கரை நோய் இருக்கு சக்கரை நோய் ஒரு குறைபாடுதான் ஆனா அதனால வர நோய்கள் என்னன்னு பார்க்கலாமா கண் பார்வையில பிரச்சனை ரத்த அழுத்தம் கிட்னி ஃபெயிலியர் அது மட்டும் இல்லாம மரணத்துக்கே காரணமா இருக்கல இதய நோய் வரைக்கும் இந்த வியாதி தான் காரணம் புள்ள இறுதிய நோய்னா அதுக்கு அப்ப இந்த சக்கர நோய் தான் இப்போ இந்த ஏழை மக்களை பெருசா எஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சாலும் மருந்தும் ட்ரீட்மெண்ட்டும் அதே பெரிய செலவு தான் இதை இப்படியே விட்டா இன்னைக்கு உங்களை பாதிக்கும் நாளைக்கு உங்க தலைமுறையே பாதிக்கும் இப்படிப்பட்ட சக்கர நோய்க்கு மருந்தே இல்லைங்கிறதா கசப்பான உண்மை இந்த வியாதி வந்தா வாழ்நாள் முழுக்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் சரி

இனி ஐந்து ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம் உங்களை பாடப்படுத்துறது சர்க்கரை நோயை இப்போ வெறும் அஞ்சு எல்லாராலயும் வாங்க முடியும் விலை வெறும் வணக்கம் என் பேர் சீனிவாசன் எனக்கு வயசு வந்து முப்பத்தெட்டு ஆகுது நான் ஒரு ஆட்டோ டிரைவர் எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நைட்டில் வந்து பாத்ரூம் யூரின் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும் ரெண்டு மூணு வாட்டி போய்கிட்டே இருப்பேன் காலங்காத்தால் எழுந்தவனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும் மயக்கமாக இருக்கும் எனக்கு என்னென்ன புரியல நம்மளுக்கு ஏதோ ஆச்சோ ஏதோ ஆச்சோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருந்தேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது இதனால் எந்த வேலையும் சரியாக செய்ய முடியல அப்புறம் தான் என் ஒய்ஃப் வந்து எதுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணலாம் செக் பண்ணும் போது தான் தெரிஞ்சது சுகர் வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு அதனால எனக்கு வந்து பல தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன் அப்பதான் எனக்கு தெரிஞ்சது சிசிஆர்ஏஎஸ் தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் எயிட்டி டூ இந்த டேப்லெட் வந்து போட சொன்னார் நானும் வந்து காலைல மதியம் நைட்டுன்ட்டு ரெண்டு ரெண்டு ஒவ்வொரு வேலைக்கும் ரெண்டு ரெண்டு மாத்திரையாக போட்டு வந்தேன் திடீர்னு இரநூத்தி ஐம்பது இருந்த சுகரு இப்போ நூற்றி இருபதாக ஆகிடுச்சி நல்லா ஆக்டிவாக வேலை செய்கிறேன் நல்லா வேலைக்கு போகிறேன் எல்லா வேலையும் என்னால் அழகாக தீர்க்கமாக செய்ய முடியுது குறைஞ்ச நேரத்தில் என்னால் எல்லா இடத்துக்கும் போக முடியுது இந்த சிசிஆர்ஏஎஸ்ல தயாரிக்கப்பட்ட ஆயுஷ் எயிட்டி டூக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் நம்பிக்கையாக இந்த மாத்திரையாக போடுங்க நன்றி இது என்ஆர்டிசி அதாவது நேஷனல் ரிசர்ச் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் நம்ம ஆயுஷ் எயிட்டி டூ கொடுத்த அப்ரூவ்ட் சர்டிஃபிகேட் இது மத்திய அரசாங்கத்தின் சிசிஆர்ஏஎஸ் அதாவது சென்ட்ரல் கவுன்சில் ஃபார் ரிசர்ச் இன் ஆயுர்வேதிக் சயின்ஸ் நம்ம ஆயுஷ் எயிட்டி கொடுத்த சர்டிஃபிகேட்

வெறும் அஞ்சு ரூபாயில நீங்க இது எல்லாராலயும் வாங்க முடியும் விலை ரூபாய் என்ன பன்னெண்டு லட்சம் குழந்தைகள் உலக அளவுல இந்த சக்கர வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த அளவுக்கு இந்த நோய் பெரும்பாலும் பரவி இருக்கு இதுக்கு என்ன காரணம் இந்த சக்கர நோய் உங்களை மட்டும் இல்ல இன்னைக்கு உங்களை நாளைக்கு உங்க பிள்ளைங்களை அதுக்கப்புறம் உங்க பேரங்களை அப்படின்னு ஒரு தலைமுறையே பாதிக்கும் இந்த ஆயுஷ் எட்டி நீங்க சரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இனி சர்க்கரை வியாதியை கண்டு கவலை வேண்டாம் மூன்றே மாதங்களில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க இந்திய கவர்மெண்டின் சிசிஆர்ஏஎஸ் சென்ட்ரல் கவுன்சில் ஆஃப் ரிசர்ச் இன் ஆயுர்வேதிக் சயின்ஸ் குழுவால் தயாரிக்கப்பட்டு மக்களின் நலனுக்காக சர்க்கரை நோய் இல்லாத நாட்டை உருவாக்க இந்திய அரசால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் மாத்திரைகள் தான் இந்த ஆயுஷ் எயிட்டி அஞ்சு ரூபாயில சக்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அஞ்சு ரூபாய்க்கு மாத்திரை கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது ஆயுஷ் எயிட்டி டூ இனி ஐந்து ரூபாயில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கலாம் இது முற்றிலும் ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்னால இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது உங்களுக்கு இத இப்பவே ஆர்டர் பண்ணணுமா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க ஆயுஷ் எயிட்டி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வணக்கம் என் பேர் ஜெசிகா நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் எனக்கு கடந்த சில பல காலமாக எனக்கு கால்வலி கைவலி அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது என்னால் ஒரு எனர்ஜெட்டிக்காக வேலை பண்ண முடியல பசங்க கூட சேர்ந்து விளையாடக்கூட முடியல எனக்கு ரொம்ப சோர்வாக இருந்துகிட்டே இருந்தது அதுக்கப்புறம் டைமுக்கு சாப்பிட முடியலன்னா மயக்கம் வந்துடுச்சு சரி அது என்னென்னு செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் அப்பா அவங்க செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சுகர் டயபட்டீஸ்ன்னு சொல்லிவிட்டாங்க அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே கண்ட்ரோல் உணவில் கண்ட்ரோலு மருந்து எடுக்கிறதுல கண்ட்ரோலு வெளியே போகிறதுல கண்ட்ரோல் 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 என் லைஃபே கண்ட்ரோலாகிடுச்சு எனக்கு அதுக்கப்புறம் இருண்டு போன மாதிரி ஆகிடுச்சு நான் படுற கஷ்டத்தை தாங்க முடியாமல் என் ஹஸ்பண்ட் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்த மருந்து தான் இந்த ஆயுஷ் எயிட்டி டூ இதில் உள்ள டேப்லெட்டை மூணு வேலைக்கு ரெண்டு டேப்லெட் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க நானும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள்ல எனக்கு கால்வெளி கையில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துருச்சு ரொம்ப நான் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம் திருப்பி நான் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி டெஸ்ட் எடுத்தேன் அப்போ அவர் சொன்னார் உங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிடுச்சின்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சி அதே மாதிரி நீங்களும் உங்கள் சுகர் லெவலில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த பாழா போன சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வர்றதுக்கும் இந்த ஆயுஷ் ஏட்டியூட்டியும் எடுத்துக்கோங்க நீண்ட காலமாக சர்க்கரை நோயில் அவதிப்படுறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க டாக்டர்ஸும் மாத்திரை மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்க சுகர் லெவல் ஏறிக்கிட்டே இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே இல்ல இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிடுமே இந்த ஆயுர்வேதிக் மெடிசன் எடுத்தா ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு நீங்க பயப்படவே வேண்டாம் நீங்க எந்த மெடிசன் எடுத்தாலும் அது கூடவோ அல்லது அதை தவிர்த்துட்டோ இந்த ஆயுஷ் எட்டுட்டோவ நீங்க தாராளமா சாப்பிடலாம் எல்லாரும் சொல்ற மாதிரி டயபெட்டிஸ் ஒரு பணக்கார வியாதி தான் ஏன்னா இந்த வியாதி வந்துருச்சுன்னா அதுக்கான மருந்து செலவு ட்ரீட்மெண்ட் எக்கச்சக்கமா ஆகுமே தவிர சக்கர வியாதி குறையாது ஒரு பக்கம் மெடிக்கல் பில் ஏற ஏற மறுபக்கம் சுகர் லெவல் இருநூறு முன்னூறு நானூறுன்னு தான் போகும் அதனால பணக்காரங்க மட்டும்தான் இவ்வளவு பணம் செலவு பண்ண முடியும் ஆனா இந்த ஆயுஷ் எயிட்டி டூட வெலை வெறும் அஞ்சே ரூபாய்தான்